அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மெக்கா குரேஷிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையேயான முதல் போர். அரேபிய தீபகற்பத்தில் வாழ்ந்த அரேபியர்களினுடைய வாழ்க்கையில் ஒளியை பாய்ச்சியவர் முகமது நபிகளே. இவரே இஸ்லாத்தின் இறுதி இறை தூதர் என்று கூறப்படுகிறார். வேதம் அருளப்பட்டது முகமது நபிகளுக்கு முன்பாக 3 பேரிடம் மட்டுமே என குரான் கூறுகிறது. இவர்களில் முதன்மையானவர் மோசஸ் என்ற மூசா நபியே ஆவார். இவருக்கு கடவுள் சினாய் மலையில் 10 கட்டளைகளை வழங்கினார் என்று யூத கிறிஸ்துவ மதங்களும் கூட கூறுகின்றது. இரண்டாவது முறையாக வேதம் அருளப்பட்டது தாவீது மன்னரிடம். தாவீது யூதர்களின் இரண்டாவது அரசர் ஆவார். இவர் காலத்தில்தான் சங்கீதங்கள் கடவுளினுடைய அருளால் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திருவிவிலியத்தில் தாவீதினுடைய சங்கீதங்கள் இன்றளவும் உள்ளது. மூன்றாவது இறைத்தூதர் இயேசு கிறிஸ்துவே ஆவார். இவரை இஸ்லாமியர்கள் ஈஸா நபி என அழைக்கின்றார்கள். இவர் கடவுளின் அருளால் அருளப்பட்ட பல சொற்பொழிவுகள்தான் கடவுளால் அருளப்பட்ட வேதமாக கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவிற்கு 600 ஆண்டுகளுக்கு பின்பு உருவான இறை தூதர்தான் முகமது நபிகள். இவர்தான் இஸ்லாமியர்களினுடைய இறுதி இறை தூதரும் ஆவார். இவர் காலத்தில் மீண்டும் கடவுளினுடைய அருளால் வேதம் அருளப்பட்டது என குரானில் கூறப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட இறை தூதர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவர்கள் தாங்கள் இறை தூதர் என்பதை உணர்ந்து கொண்டு மக்களுக்காக தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக தங்களை தாங்களே மெருகேற்றிக் கொண்டு இறுதியில் இறந்தும் போனார்கள். இவர்கள் அனைவருக்கும் சற்று வித்தியாசமானவரே நமது முகமது நபிகள் ஆவார். ஏனெனில் மற்ற இறை தூதர்களைப் போல் அல்லாமல் இவர் அரேபிய தீபகற்பத்தின் முடிசூடா மன்னராகவே இருந்தார். இவர் ஒரு மதத்தை உருவாக்கி அந்த மதத்தின் பெயரால் நாட்டையே உருவாக்கி அந்த நாட்டிற்கு எளிமையான அன்பான மன்னராகவும் இருந்து ஆட்சி செய்தார். இவரை தொடர்ந்து வந்தவர்கள்தான் கலீஃபாக்கள். நபிகள் நாயகம் வறுமையின் காரணமாக கல்வி கற்கவில்லை என்று பார்த்தோம். எனவே தனது பெரியாப்பாவினுடைய வழிகாட்டுதலால் கதிஜா அம்மையாரினுடைய வணிகத் தொழிலை கவனித்து வந்தார். நபிகள் நாயகத்தினுடைய நேர்மை, அர்ப்பணிப்பு உணர்வு, வேலையின் சுறுசுறுப்பு போன்றவை அனைத்தும் கதிஜா அம்மையாருக்கு பிடித்திருந்தது. எனவே கதிஜா அம்மையார் முகமது நபிகளை அவரது 25வது வயதில் திருமணம் செய்து கொண்டார்.
கதிஜா அம்மையாருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. கதிஜா அம்மையாரினுடைய கணவன் இறந்திருந்தார். இரண்டாவது முறையாகத்தான் முகமது நபிகளை அவர் திருமணம் செய்து கொண்டார். முகமது நபிகளை விட வயதிலும் செல்வத்திலும் பெரியவர் கதிஜா அம்மையார். நபிகள் நாயகம் தன் மனைவியிடம் அன்பாகவே வாழ்ந்து வந்தார். இல்லறத்தில் நபிகள் எப்படி சிறந்து விளங்கினாரோ அதே போன்று துறவரமான தியானம், இறைவேண்டலிலும் பிடிவாத குணத்தால் அவற்றிலும் சிறந்து விளங்கினார். வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ மெக்கா நகருக்கு அருகில் உள்ள ஹீரா மலைக்குகைக்கு சென்று தனிமையில் இறைவனை தொழுது வந்தார். சில நேரங்களில் தொழுகை நடத்த செல்பவர் 1-2 நாட்கள் அல்ல, வாரக்கணக்கில், ஏன் மாதக்கணக்கில் கூட அங்கேயே தொழுகையில் ஈடுபட்டிருப்பார். இதனால் பலமுறை கதிஜா அம்மையார் ஆட்களை அனுப்பி முகமது நபிகளை கூட்டி வர சொல்லியிருக்கிறார். தொழுகைக்கு செல்லும் பொழுது நபிகள் நாயகம் கொஞ்சம் உணவு மற்றும் தண்ணீரை மட்டுமே எடுத்துச் செல்வார். இவர் தொழுகை நடத்தும் பொழுது எப்பொழுது உண்பார், எப்பொழுது உறங்குவார் என்று தெரியாது. அந்த அளவிற்கு தொழுகையில் நிலைத்திருப்பார். இப்படி இவர் தனிமையில் தொழுகை நடத்துவதை கதிஜா அம்மையார் கண்டிக்கவில்லை. நபிகள் நாயகத்திற்கு உறுதுணையாகவே இருந்தார். அவரை புரிந்து கொண்டு அவரை ஊக்கப்படுத்தினார். நபிகள் நாயகம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவ்வப்பொழுது அவரது உடல் நடுங்கும். பெரும் வெளிச்சம் அவரை கவ்விக்கொள்வது போன்று இருக்கும். இது போன்ற நேரத்தில் உடல் முழுவதும் வியர்வை உருவாகும். சொல்லொன்னா ஒரு துன்பம் அவருக்கு ஏற்படும். அந்த ஒளி அகன்ற பின்னர் அவை அனைத்தும் மறைந்து போகும். இதே போன்று முகமது நபிகளுக்கு பல முறை ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற சூழலில் மீண்டும் மீண்டும் அவருக்கு இதே நிலை ஏற்பட்ட போது ஒரு முறை நபிகள் நாயகம் தன்னைத்தானே திடப்படுத்தி கொண்டு அந்த பேர் ஒளியை எதிர்கொண்டார். அவ்வாறு எதிர்கொண்ட போது அவர்தான் வானவரான ஜிப்ரேல் தூதர் என அவர் கண்டுகொண்டார். யூதர்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் கூட இவரை கபிரியேல் தூதர் என கூறுகிறார்கள். இறைவனின் இறை கட்டளைகள் அனைத்தும் இவர் மூலமாகவே பூ உலகிற்கு கொண்டு வரப்பட்டதாக புனித நூல்கள் கூறுகின்றன. இயேசு கிறிஸ்து பிறப்பின் முன்னறிவிப்பை மரியாளிடம் அறிவித்ததும் இவர்தான் என்றும் திருவிவிலியம் கூறுகிறது. ஜிப்ரேல் இறை தூதர் முகமது நபிகளை அடைந்து அவரிடம் பேச தியானித்தார். முகமது நபிகளும் பயத்தை மறைத்து கொண்டு அவரிடம் பேச தயாரானார். ஜிப்ரேல் தூதர் முகமது நபிகளை பார்த்து ஓதுவீராக என கூறினார். முகமது நபிகளோ, நான் படிப்பறிவற்றவன், எனக்கு எதுவும் தெரியாது, நான் எவ்வாறு ஓத முடியும் என கூறி பேசாமல் இருந்தார். இரண்டாவது முறையும் ஜிப்ரேல் தூதர் நபிகளை பார்த்து ஓதுவீராக என்று கூறினார்.
இம்முறையும் நபிகள் நாயகம் தயக்கத்தில் எதையும் பேசாமல் அப்படியே இருந்தார். மூன்றாவது முறை ஜிப்ரேல் தூதர் நபிகள் நாயகத்தை பார்த்து, இது கடவுளின் கட்டளை, கடவுளின் பெயரால் உம்மை ஓதுவீராக என்று கூறுகிறேன் என கூறினார். அப்பொழுது ஜிப்ரேல் தூதர் சொல்ல சொல்ல நபிகள் நாயகமும் அவர் கூறுவதை அப்படியே திருப்பி கூறினார். இப்படி கூறப்பட்ட இறை வார்த்தைகள்தான் ஹதீஸ் எனப்படுகிறது. இவை ஒரே நேரத்தில் அருளப்பட்டது அல்ல. 23 ஆண்டுகளாக வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு நேரங்களில் இறைவனுடைய தூதரான ஜிப்ரேல் தூதரால் நபிகள் நாயகத்திற்கு வழங்கப்பட்டவைகள் ஆகும். இதுதான் குரானின் தொகுப்பு என்றும் நாம் கூறலாம். இவ்வாறு ஜிப்ரேல் தூதர் கூற கூற முகமது நபிகள் அந்த நேரத்தில் திரும்ப கூறி வந்தார். அதுபோன்ற காலகட்டத்தில் இவருக்கு உடல் முழுவதும் பய உணர்வும் நடுக்கமும் வேர்வையும் உருவாகும். இவர் எப்பொழுது அவற்றை புரிந்து கொள்கிறாரோ அப்பொழுது அவைகள் அனைத்தும் மறைந்து போகும். மேலும் இறைவனுடைய தூதர் கூறிய அனைத்து வார்த்தைகளும் இறை தூதர் மறைந்த பின்னரும் கூட நபிகள் நாயகத்திற்கு அப்படியே ஞாபகம் இருந்தது. எனவேதான் இறை தூதர் கூறிய அனைத்தும் எனது நெஞ்சில் எழுதப்பட்டவை என்று ஹதீஸாக அவற்றை தொகுத்தார். இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் முகமது நபிகள் ஆரம்பத்தில் யாரிடமும் கூறவில்லை. பின்பு இவற்றை அனைத்தையும் தனது மனைவியான கதிஜா அம்மையாரிடம் கூறினார். கதிஜா அம்மையாரும் தன்னுடைய கணவர் ஒரு இறை தூதர் என்பதை முழுமையாக நம்பினார். இவர்கள் இருவரையும் தவிர்த்து மூன்றாவதாக கதிஜா அம்மையாரினுடைய ஒன்றுவிட்டு சகோதரனான வஹகாக்கிற்கு சொல்லப்பட்டது. அவரும் முகமது நபிகளை ஒரு இறை தூதர் என்பதை நம்பினார். மேலும் இதை நான் நம்புகிறேன், நீங்கள் நம்புகிறீர்கள், நம்மை தவிர்த்து இதை யாரிடம் கூறினாலும் நம்ப மாட்டார்கள், இதனால் உங்களிடம் சண்டைக்குத்தான் வருவார்கள், எனவே இது பற்றி யாரிடமும் கூற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். நபிகள் நாயகத்தினுடைய தொழுகை மற்றும் இறைவேண்டல் போன்றவை நபிகள் நாயகத்திற்கு நெருக்கமான ஒரு சிலருக்கு மட்டும் தெரிய வந்தது. இவர்கள் அனைவரும் வெளி உலகிற்கு தெரியாமல் ஒரு அறையில் ஒன்று கூடி தொழுகை நடத்தி வந்தார்கள். ஆரம்பத்தில் இவர்கள் தங்களை இஸ்லாமியர்கள் என்று கூறிக்கொண்டார்கள். முதன் முதலாக நபிகள் நாயகத்தை பின்பற்றியவர்கள் 10-15 பேர் என்றே கூறப்படுகிறது. இவர்களினுடைய தொழுகை வெளி உலகிற்கு தெரியாமலேயே நடைபெற்று வந்தது. நாளடைவில் மெக்கா நகர மக்களுக்கு தெரிய வந்தது. மெக்கா நகர மக்கள் அனைவரும் இவர்களை பார்த்து கேலி பேசினார்கள், புறம் கூறினார்கள். இது பற்றி அவர்கள் கவலைப்படாமல் தங்களது தொழுகையை மேற்கொண்டார்கள். இருப்பினும் அருகில் இருந்தவர்களும் இவர்களை சண்டைக்கு இழுத்தார்கள். எனவே தொழுவதற்காக வீடுகளில் தொழாமல் மெக்கா நகருக்கு வெளியில் சென்று ஒரு பள்ளத்தாக்கில் மறைவான இடத்தில் தொழுது வந்தார்கள். இதுவும் மெக்கா நகர குரேஷிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. மெக்கா நகர குரேஷிகளோ இவர்களை பார்த்து கேலி பேசியதோடு மட்டும் அல்லாமல், இவர்கள் என்ன ஒரு புதிய மதத்தை உருவாக்குகிறார்கள், நம்முடைய கடவுள் அனைத்தையும் இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள், எனவே இவர்களை விட்டு வைக்க கூடாது என கங்கணம் கட்டினார்கள். இதன் பொருட்டு தொழுகை நடத்தச் சென்ற இஸ்லாமியர்களை 10-15 பேர் தொழுகை நடத்தி கொண்டிருந்த இஸ்லாமிய கூட்டத்திற்குள் 30 பேர் கொண்ட ஒரு குரேஷி கூட்டம் புகுந்து அவர்களை தொழுகை நடத்த விடாமல் தடை செய்தது. தனிமையாக தொழுகை நடத்தக்கூட தங்களை அனுமதிக்காத குரேஷிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வாக்குவாதம் கைகலப்பாக மாறியது. எனவே அது சண்டையில் போய் முடிந்தது. அப்பொழுது இஸ்லாமியர்களினுடைய கூட்டத்தில் வீரம் செறிந்த ஷோரா வம்சத்தில் பிறந்த ஷெர் என்பவரும் இருந்தார். இவர் பிறப்பிலேயே ஒரு வேட்டையாடி என கூறப்படுகிறது. இவர் பல காட்டு விலங்குகளை வேட்டையாடியுள்ளார். இவர் மூர்க்க குணம் கொண்டவர். இவர் அருகிலிருந்த ஒரு ஒட்டகத்தினுடைய எலும்பு தாடையால் இவர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுதான் இஸ்லாமிய வரலாறில் பதிவான முதல் இஸ்லாமிய போர் என்றாலும் மிகையாகாது. நன்றி.